ALLAHவுடைய பெரும் கருணையின் காரணமாக நாமெல்லாம் இங்கே ஒன்று குழுமிருக்கிறோம். இது இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு தொடர் இது. இன்ஷா ALLAH அது மறுமை நாள் அடையாளங்கள், அது இல்லாமல் வர இனி நடக்க போகிற நிகழ்வுகள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய முன்னறிவிப்புகள் செஞ்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தனி உலகம். இந்த ஃபீல்டு இருக்குல்ல, எண்ட் டைம்ஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது வந்து ஒரு தனி உலகம். இது இதோடைய உலமாக்களே தனி. இந்த ஃபீல்டில் வந்து ஆ- ஆய்வு செய்யக்கூடிய ஆலிம்கள் இவங்களுடைய அந்த கிரவுண்டே தனி. ஸோ இது தொடர்பான ஒரு தொடரை வந்து இன்ஷால்லா இது நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். இது இந்த தொடருடைய டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாம் இன்ஷால்லா ஒரு இறுதி நூற்றாண்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது வந்து முஸ்லீம்களில் அதிகமான பேருக்கு தெரியல, முஸ்லீம்களுக்கு தான் தெரியல. ஆனால் இப்ராஹிம் நபியுடைய மூன்று மதங்கள் இருக்கு இல்லையா, மெஜாரிட்டியான மேஜரான மூன்று மதங்கள், கிறிஸ்தவம், யூதர்கள், யூத யூத மதம், அப்புறம் islam. இந்த மற்ற இரண்டு மதத்தினர் மத்தியிலும் இது வந்து ரொம்ப பிரபலம். இது வந்து கடைசி நூற்றாண்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இது வந்து ஒரு எண்டுக்கு வந்து நாம் வந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரபலம். ஸோ இது தொடர்பான ஏராளமான விஷயங்கள் நமக்கு தான் கூடுதலாக சொல்லப்பட்டிருக்கு. பைபிளில் நிறைய முன்னறிவிப்புகள் இருக்குது, பைபிளில் நிறைய முன்னறிவிப்புகள் இருக்குது. ஏன் வேதங்கள், ரிக்வேதம், இந்த சாமவேதம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் கூட நிறைய முன்னறிவிப்புகள் இருக்குது. ஆனால் இறுதி நபி நம்மளுடைய நபி. ஸோ கூடுதலான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் முஸ்லீம்கள் அதான் சொல்கிறேன் இல்லைங்க, நாம் வந்து நம்மகிட்ட இருக்கிற ஆயுதம் வந்து ரொம்ப பெருசு, ஆனால் நம்மளை மாதிரி கோலை எவனுமே கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற கல்வியில் சோர்ஸ் இருக்குல்ல, நம்மகிட்ட இருக்கிற நாலேஜ், வேதம் எடுத்துங்க, நமக்கு பாதுகாக்கப்பட்ட வேதம், அவங்களுக்கு பாதுகாக்கப்படாத வேதம். ஆனாலும் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, ஒரு வேதமே அருளப்படாத ஒரு சமுதாயம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான செயல்பாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு தனி ஃபீல்டு. இது இப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சில முக்கியமான சப்ஜெக்டுகள் பார்த்துட்டு இன்ஷால்லா இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு அடையாளங்களாக நமக்கு என்னென்ன அதில் வந்து ரசூல்லா சொல்லியிருக்காங்க இப்போ நடக்கிற நிகழ்வுகளை பற்றி அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மறுமை நாள் பற்றிய முன்னறிவிப்புகள், மறுமை நாள் பற்றிய முன்னறிவிப்புகள், அடையாளங்கள், இதெல்லாம் ஏன் சொல்லப்படுது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முஸ்லீம்கள் மத்தியில் ஏன் இதை பற்றி அதிகமாக அறிவு இல்லை. அப்புறம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுமை நாள் திடீர்னு வருமா, அது பற்றி quran ஹதீஸ் என்ன சொல்லுது, அப்புறம் முன்னறிவிப்புகள், அதில் சில உதாரணங்கள். இதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்போ ரசூல்லா வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு இல்லை, அது வரைக்குமான நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறது சில உதாரணம். இதனால் நபித்தோழர்கள் எப்படி பயனடைந்தார்கள், அந்த காலகட்டத்தில் எவ்வளோ வந்து முக்கியத்துவமாக இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த முன்னறிவிப்புகள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கிற இந்த படிப்பினைகள், இது சம்பந்தமான சில உதாரணங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு கிளாஸில் இன்ஷால்லா இதெல்லாம் கவர் பண்ண போகிறோம். முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று இருக்கு இல்லையா, அதான் நான் சொன்னல கடைசி நூற்றாண்டு நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய உலகம் வந்து ஒரு புது உலகம். இந்த நைன் லெவன் தாக்குதல் நடந்தது பாருங்க, அதற்கப்புறம் வந்து ஒரு புது உலகம் உருவாகி இருக்கு. இது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று நைன் லெவனுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை குறி வச்சு தாக்கக்கூடிய அந்த மனப்பான்மை உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் கட்டவிழ்த்து விடப்படுது. இப்போ அதோடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் தான் இங்கே எல்லாமே நடக்குது. இங்கே நம்ம ஜெய் ஸ்ரீராம் கோஷமாக இருக்கட்டும், இங்கே வந்து என்ஆர்சி பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு யூனிவர்சல் அஜெண்டாவுடைய ஒரு பகுதி தான் இது. இப்போ காஷ்மீரில் வந்து முந்நூற்றி எழுபது பிரிவு நீக்கினது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நீண்ட கால அஜெண்டா. அது ஏன் இப்போ நிறைவேற்றினாங்க? இன்னும் சொல்ல போனால் மோடிக்கு வந்து விருப்பமே கிடையாது முந்நூற்றி எழுபதை வந்து நீக்கணும், அதனால பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்கிற அவங்களுடைய விருப்பமே கிடையாது. இருந்தாலும் இன்டர்நேஷனல் அஜெண்டாவுடைய ஒரு பார்ட் அது. இன்னைக்கு வந்து எல்லா ஆட்சியாளர்களும் என்னது பொம்மை மாதிரி தான், தீர்மானம் பண்ணக்கூடிய ஆட்கள் வேற. அதாவது ஒரு கவர்மெண்ட்டுடைய பாலிசிஸ் இருக்குல்ல, இந்தியாவுடைய பாலிசிஸ் இந்தியா தீர்மானம் பண்றதில்ல, பாகிஸ்தானுடைய பாலிசிஸ் பாகிஸ்தான் தீர்மானம் பண்றதில்ல. இதெல்லாம் வேற ஒரு டீப் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. டீப் ஸ்டேட்னு சொல்லிட்டு அது தனியா இருக்கு. அது வந்து சீக்ரெட் சொசைட்டி, ஃப்ரீ மேசனும்பாங்க. அவங்களுடைய அந்த இதே வந்து ஒரு யூனிட்டே வேற மாதிரி இருக்கும். இந்த சட்டசபையெல்லாம் அப்படி மேலோட்டமா இருக்கும், அதுல ஒன்றும் செயல்பாடெல்லாம் இருக்காது. ஸோ அந்த டீப் ஸ்டேட்ல எடுக்கப்பட்ட முடிவுகள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறது. அப்போ இந்த முஸ்லீம்கள் எல்லாம் இது ஏன் பண்றாங்க, இது சாதாரண விஷயம் இல்லை. இதை பற்றி தான் அந்த ஐநா சபையில இன்னைக்கு இந்த கடைசியாக நடந்தது இல்லையா, அதுல வந்து ரொம்ப வலிமையா எடுத்து வைக்கப்பட்ட வாதமும் இதுதான், இஸ்லாமோபோபியா. இஸ்லாத்தை நீங்க தவறா சித்தரிக்கிறீங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுகளுடைய தலைவர்கள் இஸ்லாத்தை தவறா சித்தரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து muslim தலைவர்கள்லாம் வெளிப்படுத்தினாங்க. இப்போ இதெல்லாம் வந்து சும்மா கிடையாது. அதே மாதிரி பாருங்க, ஒரு சீக்வன்ஸா இப்போ போர்கள் பாருங்க, எங்க போர் நடந்தாலும் அது muslim நாடா இருக்கும். சிரியால இருக்கட்டும், எகிப்துல இருக்கட்டும், ஈராக்ல இருக்கட்டும், லிபியா, யமன், இது மாதிரி எங்க வந்து போர் நடந்தாலும் எங்க நடக்குது, அது muslim நாடா நாட்டில் தான் நடக்குது. அப்போ இது எல்லாமே இஸ்லாத்தை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான். இது எல்லாமே ஒரு அஜெண்டாவை சார்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான். அப்போ இது ஏன் நடக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, islam மறுபடியும் தன்னுடைய முழு எழுச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த நூற்றாண்டுல islam மறுபடியும் தலை தூக்க பாக்குது. ஒரு வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்ல ஒரு கிளிப்பை வந்து போட்டிருந்தான். என்ன போட்டிருந்தான் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிறைய நாடுகள், அதிலும் குறிப்பா அமெரிக்கா ஏராளமான ஆயுதங்கள் வாங்கி குவிச்சிருக்கு. இது வரைக்கும் வாங்காத அளவுக்கு ஆயுதங்கள் வாங்கி குவிச்சிருக்கு. அதை பற்றி வந்து இந்த அமெரிக்காவுடைய அந்த ஒரு அரை அதிகாரிகிட்ட கேட்கறாங்க, ஏன் இவ்வளவு ஆயுதங்கள் நீங்க வாங்கி குவிச்சிருக்கீங்க அப்படின்னு. அப்போ அந்த அதிகாரி வந்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஒரு சக்தி மறுபடியும் தலை தூக்க பாக்குது. அவர் சொல்றாரு, யாரும் பேர் குறிப்பிடலையா, ஒரு சக்தி மீண்டும் தலை தூக்க பாக்குது, அதை நசுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, அதனால நாங்க ஆயுதங்கள் வந்து வாங்கி குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது யாரை சொல்றாங்கன்னா மறைமுகமா இஸ்லாமிய ஒரு எழுச்சியை தான் சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு வந்து தாலிபான்கள் வந்து மறுபடியும் வந்து அவங்களுடைய கை மேலோங்கிருச்சு. இன்னைக்கு வந்து அமெரிக்கா அவங்க பின்னாடி கெஞ்சிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தைக்கு வாங்க, உட்காந்து பேசிக்குவோம், வன்முறையெல்லாம் வேணாம். எப்படி வந்த அப்போ பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல உசாமாவை பத்தி என்ன இந்த நைன் லெவன் வந்து யார் செஞ்சா அதை ஆராய்ச்சி பண்ணலான்ட்டு. அப்போ வரல பேச்சுவார்த்தைக்கு. இப்போ வந்து தோல்வியுடைய விளிம்புல அமெரிக்கா போய் நின்னதுக்கு அப்புறம் இப்போ இவங்க கூப்பிடுறாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இதை வந்து சொல்லும் போது இதெல்லாம் மைண்ட்ல வச்சு தான் அந்த ஆள் பேசுறான். என்ன சொல்றான், மறுபடியும் தலை தூக்க பாக்குதுன்ட்டு. இது கண்டிப்பா நடந்தே தீரும். ஏன்னா quran உடைய ஒரு முன்னறிவிப்பு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி quran ல ALLAH மூணு இடத்துல ALLAH சொல்றான்.
அது மூணு இடத்துலையும் கிட்டத்தட்ட ஒரே வாசகம் தான் அந்த வசனத்துல வரும். ஒரு இடத்துல முஷ்ரிக்குன்னு வரும், ஒரு இடத்துல காஃபிர்னு வரும். என்ன அந்த வசனம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனம். ALLAH தான் தன் தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான். அவர் அந்த மார்க்கத்தை ஏனைய மற்ற மார்க்கங்களை விடவும் மேலோங்க செய்து காட்ட வேண்டும் என்பதற்காக ALLAH தன்னுடைய தூதரை அனுப்பினான். எதற்காக அனுப்பினான்னா எல்லா மார்க்கத்தை விட சிறந்த மார்க்கம் இந்த இஸ்லாம்ங்கிற இந்த தீன் தான் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல, செஞ்சு காட்டுறதுக்காக அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்படி வந்து இப்படி செய்வது இணை வைப்பவர்களுக்கு எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரிங்கிறான். அப்ப இது நடக்க வேண்டிய ஒரு முன்னறிவிப்பு, இது கண்டிப்பாக நடந்தே தீரும். இதுதான் அவங்க பயப்படுறாங்க. இது நமக்கு தெரியாது, ஆனா நம்முடைய எதிரிகளுக்கு நல்லா தெரியும். இதே பாத்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்போ நான் வந்து ஒரு காலகட்டத்தில் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இந்த காலகட்டத்தை சொல்லும் போது இது ALLAHவுடைய நபியுடைய ஆட்சி, இது நபித்துவத்துடைய ஒரு ஆட்சியில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அடுத்த ஒரு காலகட்டம் வரும், அங்க நேர்வழி பெற்ற கலீஃபாக்களுடைய ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்ததா ஒரு காலகட்டம் வரும், கடித்து தின்னும் மன்னர் ஆட்சி வரும்ங்கிறாங்க. இது மூணாவது ஸ்டேஜ். இது முஆவியா ரலியல்லாஹுடைய அந்த பீரியட்ல இருந்து ஆரம்பிக்குது. முப்பதாவது வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்தில், அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்திலிருந்து முப்பதாவது வருடம் கழிச்சு இந்த பீரியட் தொடங்குது. இந்த பீரியட் பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரர்களுடைய அந்த ஆதிக்கம் வர்ற வரைக்கும் இந்த பீரியடு. நாலாவது ஒரு பீரியட் வருது, முல்கன் ஜபரியன் அப்படின்னு, அதாவது நிர்பந்தப்படுத்தும் மன்னராட்சி. இப்ப இந்த பீரியட்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த பீரியடுடைய இரவு நேரத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பீரியடும் ஷிஃப்ட் ஆகும்ல, அதாவது ஒரு காலகட்டத்திலிருந்து இன்னொரு காலகட்டம் மாறும்ல, புரியுதுங்களா? அப்ப இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை முடியுது, திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுங்க. அப்ப அந்த நாள் மாறக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த அடுத்த இந்த ஸ்டேஜ்ல, அதாவது இந்த முல்கன் ஜபரியனுடைய லாஸ்ட் ஸ்டேஜ் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்த ஸ்டேஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹலீஃபாக்கள் வழி அடிச்சோற்றை பின்பற்றும் அந்த ஆட்சி, அதாவது குலஃபாய் ராஷிதீன்களுடைய ஆட்சி எப்படி இருந்ததோ அதே ஆட்சி மறுபடியும் ரிப்பீட் ஆகும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது கண்டிப்பா நடந்தே தீர வேண்டிய ஒரு உண்மை. இதை ஒவ்வொரு முஸ்லீமும் நம்பி ஆகணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்புறதுக்கு ஒரு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா முஸ்லீம்னு சொல்லிக்கிறதுக்கே இங்க பிரச்சனையா இருக்கு. இங்க முஸ்லீம்கள் கை மேலோங்கும் அப்படின்னா ரொம்ப முட்டாள்தனமா இருக்கும் நாம சொல்றதை பொறுத்த. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தல, உண்மையை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, எனக்கு உலகம் எடுத்து காட்டப்பட்டது, ALLAHவினால் எனக்கு உலகம் எடுத்து காட்டப்பட்டது, அதில் நான் மறுமை வரை நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் பார்க்கிறேன். அப்படியே அந்த உலகத்துல நான் பார்க்கிறேன், நடக்கிற அந்த நிகழ்வுகள்லாம் நான் பார்க்கிறேன், என் உள்ளங்கையை எவ்வாறு பார்க்க முடியுமோ அவ்வளவு தெளிவாக நான் அதை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது ஜமல் ஜமா ஜவாமியா அப்படிங்கிற சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய அந்த புக்கு, அதுல நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஹதீஸா வருது. அதே நொய்ம் பின் ஹம்மாத் அப்படிங்கிற அந்த ஹதீஸ் கிதாபுல ரெண்டாவது செய்தியா இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப என்ன விஷயம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதெல்லாம் காமிச்சிட்டான் ALLAH, எல்லாத்தையுமே காமிச்சிட்டான். அப்ப முன்னறிப்பு சாதாரணமா நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒவ்வொன்றும் கண்டிப்பா நடந்தே தீர வேண்டிய ஒரு விஷயங்கள் அது. அப்போ இதெல்லாம் வந்து இஸ்லாமிய ரெண்டாவது எழுச்சி இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து குலஃபாய் ராஷிதீன்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் muslim islam வீழ்ந்துருச்சு, muslim ஜெயிச்சிட்டான். இஸ்லாத்துக்கும் முஸ்லீமுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுங்க. muslim ஜெயிச்சா islam ஜெயிக்கிறதுங்க கணக்கு கிடையாது. islam வேற, muslim வேற. இன்னைக்கு நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்பந்தமே இல்லாம போயிருச்சு. அப்போ islam வந்து மறுபடியும் ரெண்டாவது எழுச்சி வந்து பெறுது பெற போற அந்த காலகட்டத்தில். முன்னறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் சில முடி அடிப்படையான விஷயங்கள் வந்து நாம பார்த்துக்கணும். ஏன் வந்து ரசூலா சொல்றாங்க? இப்ப நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்னறிவிப்பு அறிஞ்சிக்கிறதுல ஆர்வம் என்னன்னா ஒரு த்ரில்லிங், அவ்வளவுதான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், அப்படியே ஒரு ஜாலியாக இருக்கும். இப்படி யாஜூஜ் மாஜூஜ் இப்படி வருவாங்களாம், இப்படி இருப்பாங்களாம், அவன் வானத்தில் ஐம்பது ரூபா என்னன்னா ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட், அது ஒரு ஜாலிக்காக, ஒரு டைம் பாஸுக்காக. பார்த்தீங்களா சார், ரசூலாக்கு மார்க் போட்டு உட்காந்துட்டு இருப்பான், கரெக்டாக சொல்லிட்டாரு, அப்படியே நடந்துருச்சு பாரு, ரசூலாக்கு அந்த காலத்தில் எவ்வளோ அறிவு, இப்படி அந்த காலத்தில் அவருக்கு அறிவு இருந்திருக்கு அப்படின்னு. அட முட்டாள், அவர் என்னத்தை சொல்லிட்டு இருக்காரு? உண்மை, அதாவது அறிவியல் உண்மைப்படுத்திருச்சுன்னா அப்படியே அவன் சிலுத்துக்கு அவனுக்கு என்னன்னா முட்டாள்தனமான மார்க் நினைச்சு இவன் பின்பற்றிட்டு இருக்கிறான். அறிவியல் மேட்ச் ஆயிருச்சோம், அப்பா தப்புச்சோம்டா, அறிவியல் மேட்ச் ஆயிருச்சு, நாம பாட்டுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமான மார்க்கத்துல இருந்தோம், பார்த்தா அறிவியல் மேட்ச் ஆகி நம்மளை காப்பாத்திருச்சு அப்படின்னு சொல்லி இந்த டோன்ல தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகள் ஏன் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ராட்டஜி செட் பண்றதுக்காக சொல்லி கொடுக்கப்பட்டது. நீங்க அந்த நேரத்துல இப்படி நடந்துக்கோங்க, படிப்பினைகள் அது, உபதேசங்கள் அது. அதை நாம ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்க, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு முன்னறிவிப்பும் உலகம் அந்த நேரத்துல இருக்கக்கூடிய ஸ்டேஜை வச்சு முஸ்லிம்கள் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, சத்தியம் அசத்தியம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து கண்டுபிடிக்கிற சாதாரண வேலை கிடையாது. ஏன்னா இவ்வளவு பெரிய யாஜூஜ் மாஜூஜுடைய முன்னறிவிப்பு கோட்டை விட்டுருக்கோம், மொட்டு மொத்தமா சேர்ந்து கோட்டை விட்டுருக்கோம். இவ வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அசத்தியமுக்கும் சத்தியமும் பிரிச்சு காட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. என்னதான் முன்னறிவிப்பு இருந்தாலும், என்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்தாலும் மூமின்களால் மட்டும்தான் அந்த நேரத்தில் கண்டுபிடிக்க முடியும். அது ALLAH வுடைய மிகப்பெரிய சோதனை அதுக்குள்ள அடைஞ்சிருக்கு. இதை பற்றி சில உதாரணங்கள் இன்ஷா ALLAH பின்னாடி விரிவாக சொல்றோம். இந்த பயான்லயே கடைசி பகுதியில அது சில உதாரணங்களை வச்சு நம்ம புரிய வச்சோம்னா அது எவ்வளவு டிஃபிகல்ட்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சஹாபாக்கள் அந்த விஷயத்துல தவறி இருக்கும், என்ன சொல்றாங்க, தடுமாறி இருக்காங்க. முன்னறிவிப்புகள் வச்சுக்கிட்டு அவங்களால செயல்பட முடியல. அப்ப நாமளும் கண்டிப்பா தோத்து போயிருவோம். ஏன்னா ஈமான் இருக்கணும். விளையாட்டுத்தனமாவே முன்னறிவிப்புகள், அதாவது மார்க்கத்தை நம்ம விளையாட்டாவே எடுத்துக்கிறோம். ஒரு சீரியஸ்னஸ் இல்ல, ஒரு டெடிகேஷன் இல்ல, ஒரு தியாக மனப்பான்மை இல்ல, சும்மா வந்து அப்படியே வந்து ஏதோ ஒரு டைம் பாஸுக்காக ஓட்டிட்டு இருக்கிறோம். டைம் பாஸ் ஆளுங்க எல்லாரும் மாட்டுவோம். யாருக்கு உண்மையான அர்ப்பணிப்பு இருக்கோ அவங்க மட்டும்தான் ALLAH இடத்துல தப்பிப்பாங்க. இது வந்து சாதாரண விஷயம் இல்ல. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, ஒரு காலம் வரும், அப்போது உன்னுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, நன்மையை தீமை என்றும் தீமையை நன்மை என்றும் நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி ஹுதைஃபத்துல் யமான்ட்ட கேட்கறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் ஹுதைஃபத்துல் யமான் சொல்றாங்க, ALLAH வுடைய தூதரே இப்படி எல்லாம் கூட நடக்கும் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இது மோஜமுல் அஸ்வத்துல ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சாவது ஹதீஸா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த காலகட்டம் நான் சொல்றேன், வரக்கூடிய காலகட்டம் ஒன்னும் கண்டுபிடிக்க முடியாது. இப்பவே எடுத்துங்க, சவுதி யமனுக்கு பிரச்சனை, யாருக்கு என்ன இஷ்யூன்னு தெரியுதா? எவன் பக்கம் நாயன்னு தெரியுதா? சிரியால என்ன நடக்குதுன்னு யாருனாலும் சொல்ல முடியுதா? இப்படிதான் இருக்கும். இதுக்கெல்லாம் தான் முன்னறிவிப்பு. யார் பக்கம் நான் இருக்குன்னு தெரியல. கேட்டா சவுதி மீடியாலாம் ஒருத்தன் ஒரு மாதிரி பேசுவான், யமன் ரிலேட்டடான மீடியாலாம் என்ன பேசுவான், அவனை பத்தி பேசுவான். காஷ்மீர் இஷ்யூல எடுத்துங்க, இந்தியா மீடியா ஒரு மாதிரியா பேசும், பாகிஸ்தான் மீடியா ஒரு மாதிரியா பேசும், பைத்தியம் பிடிச்சிரும். இது தஜ்ஜாலுடைய வெளிப்படுதலுடைய காலகட்டம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஒரு ஹதீஸ்ல, தஜ்ஜாலுடைய வெளிப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன் பொய்கள் சகஜமாகிவிடும், பொய்கள் அதிகமாகிவிடும்ங்கிறாங்க. பொய்ன்னா நாம என்ன நினைச்சுக்கிறோம்? வியாபாரத்தில் பொய் பேசுறது, இப்போ கொடுக்கல் வாங்கல பொய் பேசுறது, போன்ல வெளியே இருக்கிறோம் உள்ள இருக்கிறோம், இந்த பொய்கள் இல்ல, அரசாங்கங்கள் பொய் பேசும். இதுதான் பெரிய விஷயம். ஏன்னா சாதாரண மக்கள் பேசுற பொய் எல்லா காலகட்டத்திலும் இருந்துச்சு. அந்த காலத்துல அரசாங்கம் பொய் பேசாது. ஃபிரௌனு உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஆண் பிள்ளைகளை கொல்ல போறான்னா கொல்றேன்னு தான் கூட்டு போவான். போலியோ சொட்டு மருந்து ஊத்த போறான், குழந்தை அனுப்புவீங்களா கூட்டு போக மாட்டான். அந்த காலத்து அரசாங்கம் உண்மையே சொல்லி தான் கூட்டு போகும். கொல்லத்தான் போறான், அவன் ஆம்பளைய கொடு, பையன் அவன் வீட்டுல பாம்பு பிறந்திருக்கா கொடு அப்படின்னு சொல்லியே தூக்கிட்டு போவான். பயந்து அபுஜெல்லாம் வந்து வாயில ஒண்ணு பேசி பின்னாடி ஒண்ணுலாம் சொல்ல மாட்டான். நான் ரசூலா எதிர்க்கத்தான் வந்தேன், இஸ்லாத்துடைய எதிரின்னு தான் சொல்லுவான். ஆனா இவன் என்னங்கிறானே, இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள்லாம் இஸ்லாத்துடைய நண்பர்கள், முஸ்லீம்களோட சேர்ந்து வால் டான்ஸ் எல்லாம் ஆடுறானே, முஸ்லீம்கள்லாம் அவங்களுக்கு விருதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா வந்த என்ன வேலை பண்றாங்க? இஸ்லாத்துக்கு எதிரான வேலை பண்றாங்க. பொய்கள் சகஜமாயிருங்கிறாங்க. இந்த பொய்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீடியா நியூஸ் பேப்பர்ல எது உண்மைன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்ப தான் ரசூலா சொல்றாங்க, மறுமை நாளுக்கு முன் கொலைகளின் களம் பெருகிவிடும். ஒருவன் தன் அண்டை வீடு சகோதரன், தந்தை வழி சகோதரன் என்று கூட பார்க்க மாட்டான், யாரையும் விட்டு வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ கேட்கறாங்க, சஹாபி கேட்கறாங்க, அப்போது எங்கள் அறிவின் நிலைமை எப்படி இருக்கும்? இவ்வளவு மூல மழுகி போய் கூட நாம தெரிஞ்சிட்டு இருப்போம், அப்போ முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படிதான் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது ரசூலா சொல்றாங்க, உங்களில் அதிகமானோரின் அறிவு உயர்த்தப்பட்டுவிடும், முட்டாள்களை தலைவர்களாக ஆக்கிக் கொண்டு அவர்களை நேசிப்பீர்கள், ஒவ்வொருவரும் தாங்கள் மட்டுமே சத்தியத்தில் இருப்பதாக நினைப்பீர்கள், ஆனால் அவர்களோ உண்மையில் வழிகேட்டில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. இன்றைய காலகட்டம் இப்படி ஆகிப்போச்சு. நுவைம் பின் ஹம்மாதுடைய அந்த நூலிலே பார்த்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டாவது ஹதீஸ்ல இருக்கு. இப்போ மறுமையுடைய அடையாளங்களில் ஒன்று ஒரு விதமான சோதனையாகும், அதில் அறிவு உயர்த்தப்படும், புரிந்து கொள்ளும் திறன் குறைந்துவிடும். இதுவும் வந்து நூத்தி இருபத்தி ஒன்னாவது ஹதீஸ் நுவைம் பின் ஹம்மாதுடைய அந்த புத்தகத்துல. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுங்க, இந்த நுவைம் பின் ஹம்மாதுடைய இந்த புக்கு புகாரிக்கு முன்னாடி எழுதப்பட்ட புக்கு இது. ஆனா இந்த புக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணலைங்க தமிழ்ல. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற ஹதீஸ் வருது. வெறும் கிதாபுல் ஃபித்தன் மட்டுமே, குழப்பங்களை பற்றிய அந்த பாடம் மட்டுமே தான் இந்த கிதாப்ல போட்டிருக்கு. உருதுல எல்லாம் வந்திருக்கு. இதை பண்ணது கூட யாரு? ஒரு மீடியாவில் தான் டிரான்ஸ்லேஷன் பண்றாரு, ஆலிம்கள் பண்ணல. ஒரு ஒரு மீடியா ரிப்போர்ட்டர் இருக்கிறார்ல, அவர் வந்து இந்த புக்கை வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற இதுல வந்து அவர் டிரான்ஸ்லேஷன் பண்றாரு. இப்போ அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, புரிந்து கொள்ளும் திறன் குறைந்து விடும் அப்படின்னு இதெல்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த நேரத்துல நமக்கு உதவி செய்யறது தான் முன்னறிவிப்புகள்லாம். நபி சொல்ல எது சரி எது தப்பு, இப்போ சவுதி யமன் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், ஈராக்கு ஈரான் பிரச்சனையா இருக்கட்டும், எந்த மாதிரி நாம யாரை சப்போர்ட் பண்றது அப்படிங்கிற நம்முடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் டிசைட் பண்ணக்கூடியது அந்த முன்னறிவிப்பு. பற்றிய அறிவு ஏன் வந்து யாருக்குமே இல்லை, ஏன் யாருக்குமே இல்லை? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாஜூஜ் மாஜூஜ் சப்ஜெக்ட் எடுங்க, போய் ஆலிம்கள்ட்ட நிறைய பேர் பயானை கேட்டு போய் ஆலிம்கள்ட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி யூடியூப்ல பார்த்தோம், இல்லை இந்த மாதிரி கேள்விப்பட்டோம், இந்த மாதிரி யாஜூஜ் மாஜூஜ் இவங்க தானாமா அப்படின்னு. இந்த ஆலிம்களால புரிஞ்சிக்கவே முடியல, நம்ம சொல்ற விஷயங்கள் அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போய் மதரசால போய் படிக்கிறாங்க. இந்த மதரசால படிக்கும்போது இந்த புகாரி முஸ்லீம் இந்த மாதிரியான நூல்கள் பாடமா எடுக்கிறாங்க. அப்ப அந்த நூல்களில் பார்த்தீங்கன்னா இந்த கிதாபுல் ஃபித்தன் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். அதுல தான் இந்த மாதிரியான செய்திகள் எல்லாமே வரும். இந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடைசியில் இருக்கும். புகாரில எடுத்தீங்கன்னா ஏழாவது வால்யூம்ல அஞ்சாவது வால்யூம்ல தான் இருக்கும் குழப்பங்கள். முஸ்லீம் எடுத்தீங்கன்னா நாலாவது வால்யூம்ல, அதாவது கடைசி பார்ட் எங்க இருக்கோ அந்த இடத்துல தான் வரும். இப்போ இவங்க ஏழு வருஷம் இதெல்லாம் ஓதுறாங்க இல்லையா, நீங்க அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, கிதாபுல் ஃபித்தன் உங்களுக்கு பாடம் நடத்தப்பட்டிருக்கா அப்படின்ட்டு. இல்லைம்பாங்க.
அவங்களால அதுக்கு பாடமே அங்க நடத்துறது இல்லைங்க. மதரசாக்கள்ல முன்னறிவிப்புகள் சம்பந்தப்பட்ட இந்த பாடம் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வெளியவே வந்துருவாங்க படிச்சு பட்டம் வாங்கி. ஸோ இதனால வந்து நம்முடைய உலமாக்களுக்கு அது அந்த பாடங்கள் பற்றிய ஆய்வுகளை அவங்க பண்றதே கிடையாது. இது ஒரு முக்கியமான விஷயம். அது இல்லாம இந்த சப்ஜெக்ட் இருக்குல்ல, இந்த இந்த முன்னறிவிப்புகள், இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே, இதுல வந்து ரொம்ப ரிஸ்க் ஜாஸ்தி. என்னன்னா ரொம்ப மண்டை உடைக்கணும், புரியவே புரியாது, அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்குமே புரியாது. அதே மாதிரி சீக்வன்ஸ் பண்றது கஷ்டம். எது முன்னாடி நடக்கும், எது பின்னாடி நடக்கும், எது எந்த காலகட்டத்துடைய முன்னறிவிப்புன்னு இருக்குல்ல, புரிஞ்சிக்கவே முடியாது. உதாரணத்துக்கு ஒரு முன்னறிவிப்பு எடுத்துங்க. நபிஸ்லாம் சொல்றாங்க, உங்களுடைய ஒரு குழப்பம் வரும், அந்த குழப்பத்துல வந்து நின்றிருப்பவர் நடந்து நடப்பவரை விட சிறந்தவர், உட்கார்ந்திருப்பவர் நின்றிருப்பவரை விட சிறந்தவர், படுத்திருப்பவர் உட்கார்ந்திருப்பவரை விட சிறந்தவர் இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க, செயல்படவே கூடாதுன்னு ரசூல் அங்க இடத்துல சொல்றாங்க. ஒரு ஃபித்னா வரும், அதுல நீங்க ரியாக்ட் பண்ணவே கூடாது, நீங்க பாட்டுக்கு சைலண்டா இருந்துக்கணும்னு இருக்கு. இப்போ இது காலகட்டம் மாத்தி ஃபிட் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, மெயினா இறங்கி வேலை செய்ய வேண்டிய இடத்துல என்ன பண்ணிடுவோம், நின்றுட்டு இருக்கிறோம் உட்காந்துக்குவோம், உட்காந்துட்டு இருக்கிறோம் படுத்துருவோம், முடிஞ்சு போச்சு. அப்ப இது எப்போதுங்கிறது கரெக்டா பொருத்தணும். இப்படிதான் சமயம் கடைசியா ஒரு உமர் பையன் நினைக்கிறான், அவர் கூட நீ பயான்ல சொல்லும்போது இதான் சொன்னார், இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதுன்னாரு. ஏன் இந்த காலகட்டத்தில் தாங்க நம்ம வேலை செய்யணும், இப்போ போய் உட்காந்துக்கோ படுத்துக்கோ உன் அளவுல வச்சுக்கோங்கிறீங்க. இப்பெல்லாம் மக் ஏன் அநியாயம் அவ்வளோ பிரச்சனை, அசத்தியம் அவ்வளோ மேலோங்கி இருக்கு, வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் உட்கார சொல்றீங்க அப்படின்னு. இல்ல ரசூல்லா சொல்லிக்க, இதுதான் பிரச்சனை. இப்போ இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ரசூல்லா சொன்னதுதான் எப்போங்கிறது கரெக்டா புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா கொலாப்ஸ் ஆயிரும். அதனால இந்த டாபிக் வந்து ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் மதரசால பாடமா நடத்தும் போது அதெல்லாம் உங்களுக்கு புரியும், அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாங்க, இது எப்படி எடுத்துக்கணும், எந்த காலகட்டத்தை எப்படி பொருத்தணும் அப்படின்ட்டு. இவங்களுக்கு பாடமே நடத்தாம வெளியே வந்துடுறதுனால இவங்களுக்கு அது தெரியறது இல்லை. அப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருட்களுடைய பெயர்கள் அந்த காலத்து முறைப்படி இருக்கும், அதை இந்த காலத்துக்கு பொருத்துறது ரொம்ப வந்து கஷ்டம். அதை வந்து அதுல இதெல்லாம் இந்த டாபிக்ல இருக்கிற பிரச்சனைகளை சொல்றேன். இப்போ இந்த யாஜூஜ் மாஜூஜ் சப்ஜெக்ட்ல இருக்கும்போது கூட என்ன சொல்றாங்க, இந்த அம்பு காணோம், விறகு எரிப்பேங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொல்றாங்கிறத அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும், வார்த்தையை விட்டுட்டு அதோடைய பொருளை கரெக்டா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து இருக்கும். அதே மாதிரி செய்திகள்ல முரண்பாடுகள் இருக்கும், ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல வேற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் பிரச்சனை இருக்க போய் அதுக்கப்புறம் இவ்வளவு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கும். என்னன்னா ஊர் பேரே மாறி இருக்கும். ரசூலா ரசூலா இருக்கும்போது அந்த ஊர்களுடைய பேர் என்ன இருக்கும், வேறையா இருக்கும். உதாரணத்துக்கு துருக்கியுடைய தலைநகரம் எடுத்துங்க, இஸ்தான்புல்னு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குஸ்துன்துனியா அப்படின்னு இருக்கும். அப்ப அந்த பேர்கள்லாம் மாறிடும். அதே மாதிரி ஊர் எல்லைகள் மாறிடும். ஷாம் நாடு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஷாம்ல என்னென்ன இருந்துச்சு, பலஸ்தீன் இருந்துச்சு, சிரியா இருந்துச்சு, ஜோர்டான் இருந்துச்சு, இது எல்லாமே சேர்ந்து இருந்தது ஒரு பகுதி. இன்னைக்கு அது நாலு துண்டா போயிருச்சு. அப்ப எல்லாமே இந்த பேர்கள் மாறிடும். மதங்கள் பாத்தீங்கன்னா ரெண்டா போயிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கிறிஸ்தவர்கள் ஒரு கூட்டமா இருந்தாங்க, ஒன்றுபட்டு தானே இருந்தாங்க. கத்தோலிக்கர்கள் தனி, புரோட்டஸ்டன்ட்கள் தனியாக இருந்தாங்க. இல்ல, இப்போ இன்னைக்கு ரெண்டு பேரா இருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா வந்து கிறிஸ்தவர்கள்னு குறிப்பிட்டாங்கன்னா இன்னைக்கு யாரை குறிப்பிடுவாங்க? அது யாரை குறிக்கும்? கத்தோலிக்கர்களை குறிக்குமா, புரோட்டஸ்டன்ட்களை குறிக்குமா? இப்ப இது மாதிரியான சிக்கல்கள் அதுல இருக்கு. அதனால இவ்வளவு சிக்கல் இருக்கிறதுனால நம்ம ஆலிம்களுக்கு வந்து இது ரொம்ப டஃப்பாவும் இருக்கிறதுனால பாடமும் அவர்களுக்கு நடத்தப்படாதனால என்ன பண்றாங்க, இந்த டாபிக்கை விட்டு அவங்க ஓட பாக்குறாங்க. இது வேண்டாம், இந்த டாபிக்கே வராதீங்கிறாங்க. இந்த கீழே இருக்கிறவன் இருக்கான்ல, இவன் என்ன பண்ணுவானா, இவனுக்கு வெளியே என்னதான் கேட்டாலும் அவனுக்கு ஒரு திருப்தி வராது. இவன் ஆலிம் கிட்ட போய் ஒரு நோட்டரி பப்ளிக்ல ஒரு சர்டிபிகேட் வாங்கணும்.
வெளியிலிருந்து நம்ம ஒரு விஷயம் கேள்விப்பட்டாலும் ஆலிம்கிட்ட போய் நீங்க ஒரு ஸ்டாம்ப் வச்சு கொடுங்க, இந்த சொல்லப்படுற விஷயம் உண்மைதான்ட்டு. இவனுக்கு புரிஞ்சாதானே இவங்க அங்கீகாரம் கொடுப்பாங்க. இவங்களுக்கும் புரியாது. கடைசியா என்ன பேசிடுவாங்க, இவன் வளர்றாங்க, இவங்க ஒண்ணு கிடக்க வளர்றாங்கன்னு சொல்லி சீச்சி இந்த புலம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, மாத்தி விட்டுருவாங்க. கடைசியா என்னம்பாங்க, இது தெரிஞ்சு நீ என்ன பண்ற, கடைசியா அதை சொல்லுவாங்க, செயல்படுத்தி நீ என்ன பண்ண போற, இது தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம், அதை விட்டுட்டு நீ நடக்கிற விஷயம் பேசு, தொழுவுறது பேசு, நோன்பு வைக்கிறது பேசு, இதை பேசும்பேன். இப்போ அப்படியே திருப்பி நாம கேட்க முடியும். ஏன்னா இது நமக்கு தேவையில்லாத விஷயமா இருந்தா ரசூலா சொல்லியிருப்பாங்களா? ALLAH quran ல பேசுவானா? இப்போ ரொம்ப தேவையா இருக்க போய் தான் ALLAH நமக்கும் ALLAHவுடைய தூதர் நமக்கு பேசியிருக்காங்க. இதோடைய பலன்கள் ரொம்ப பெருசு. ஏன்னா இப்ப நடக்க போற சில நிகழ்வுகள் அப்படி இருக்கும். muslim எல்லா பக்கம் அழிக்கப்படுவாங்க. தொடர்ச்சியா muslim நாடுகள் இலக்கு கையை விட்டு போகும். இந்த நேரத்துல ஒரு muslim மனசு எப்படி இருக்கும்? டோட்டலா நாம அழிய போறோம் அப்படிதான் நினைப்போம். எவ்வளவுதான் டோட்டலா அழிஞ்சு நாசமா போக போறோம், இதை மறுபடியும் நமக்கு இங்க வாழ்றதுக்கு வாய்ப்பு எல்லாம் போகுது, இப்படி எல்லாம் நெகட்டிவா நினைப்போம். அதே நமக்கு முன்னறிவிப்புகள் தெரிஞ்சதுன்னு வச்சுங்க, தைரியமா உட்காந்துட்டு இருப்போம். இல்ல வெற்றி நமக்கு தான், இறுதி வெற்றி நமக்கு தான் இருக்கு, நாம பயப்பட வேண்டியது இல்ல, தைரியமா இருப்போம். அப்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்க நடக்க நமக்கு என்ன ஆகும், கரெக்ட் தான், இப்படிதான் ரசூலா சொன்னாங்க அப்படின்னு. இதுல ஒரு உதாரணம் கூட போறல, அகல் போர்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பேர் கொண்ட ஒரு படை அப்படியே வந்து மக்காவில இருந்து சுற்றுப்புறத்துல இருந்து எல்லாரும் சேர்ந்து மதீனாவை வந்து அப்படியே சூழ்ந்துட்டாங்க. மதீனாவை சூழ்ந்துடுறாங்க. சஹாபாக்கள் ஒரு குழி வெட்டி வச்சிருக்கிறாங்க. குழி வெட்டி குழிக்கு அந்த பக்கம் தடுத்து அந்த படை நிக்குது. இந்த பக்கம் மதீனாவோட சேர்த்து சஹாபாக்கள் சேஃபா இருக்காங்க. இப்ப இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழி வெட்டுறாங்க. வெட்டும் போது ஒரு பாறாங்கல் வருது. அப்போ ரசூலா குத்தும் போது ALLAH அக்பர் சுப்ஹானல்லாஹ்ங்கறாங்க, ALLAH புகழ்றாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, பாரசீகத்துடைய கோட்டைகள் என் கையில கொடுக்கப்படுது, சாவிகள் எனக்கு கையில கொடுக்கப்படுதுங்கிறாங்க. அதே மாதிரி கிஸ்ராவுடைய கோட்டைகள் வீழ்வதை நான் பாக்குறேங்கிறேன். இதெல்லாம் சொல்றேன். முனாஃபிக்கெல்லாம் என்ன பண்றோம், பாரா பாரசீகம் அவனுக்கு ஒரு குஷி, பாரசீகமும் நமக்கு கீழயா, ஆஹா கிஸ்ரா இதுவும் ரோமாபுரியும் நமக்கு கீழயா, மதீனா வல்லரசா மாறப்போகுது அப்படின்னு அவனுக்கு ஒரு குஷி. அப்ப இதெல்லாம் நடக்குது. சொன்ன பின்னாடி என்ன ஆயிடுச்சு, பின்னாடி பனு குரைலாங்கிற அந்த கூட்டம் துரோகம் பண்ணுது. அந்த வழியை வந்து திறந்து விட்டா இவங்க வெட்டி வச்ச குழி இவங்களுக்கு கபரா மாறிடும். அப்ப அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரப்போகுது. திறந்து விட்டுட்டாங்க. திறந்து விட்டோன்னே படைகள் வருதுன்னு உடனே பயங்கரமான ஒரு ஆட்டம். ஆட்டம் காணும் போது அப்ப சொல்றான் ALLAH, நம்பிக்கையாளர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு இன்னும் கடுமையான அதிர்ச்சிகளால் சோதிக்கப்பட்டார்கள். முப்பத்தி மூணாம் அத்தியாயத்துல பதினொன்னு பன்னெண்டு ALLAH சொல்றான், மூமின்களை கடுமையான அதிர்ச்சிக்கு நம்ம சோ உள்ளாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். மேலும் அப்போது நயவஞ்சர்களும் எவர்களின் இதயங்களில் நோய் இருந்த நயவஞ்சர்களும் பலவீனமான இதயம் கொண்டவர்களும் ALLAHவும் அவனுடைய தூதரும் ஏமாற்றத்தை தவிர வேறு எதையும் வாக்களிக்கவில்லை என்று கூறிய சமயத்தை நினைவு கூறுங்கள். இப்ப அவங்க என்ன பண்ணாங்க அந்த இடத்துல, கிஸ்ரா ஜெயிக்கும் ரோமாபுரி ஜெயிக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்துல ஆட்டம் க்ளோஸ் ஆக போகுது, எல்லாம் பொய், எல்லாம் பொய், எல்லாம் நம்மளை ஏமாத்தி நம்ம வச்சு குழி நோண்ட வச்சு கல் தடுத்துட்டாங்க, வேலை வாங்கிட்டாங்க, நம்மளை ஏமாத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மூமின்கள் எப்படி இருந்தாங்க, அன்றியும் நம்பிக்கையாளர்கள் கூட்டுப்படைகளை கண்டபோது இதுதான் ALLAHவும் அவனுடைய தூதரும் எங்களுக்கு வாக்களித்தது, ALLAHவும் அவனுடைய தூதரும் உண்மையை உரைத்தார்கள் என்று கூறினார்கள். இன்னும் அதுதான் மேட்டர், அது அவர்களுடைய நம்பிக்கையையும் முற்றிலும் கட்டுப்படும் போக்கையும் அதிகப்படுத்தியது. ஈமான் என்ன ஆச்சு, அதிகமாச்சுங்கிறேன். அப்ப முன்னறிவிப்பு வந்து எப்படி ஆச்சு பாருங்க. ரசூல்லா இது எது, இது எதை பார்த்து இவங்க எப்படி, ஒரே சம்பவம் தான்.
அப்போ மனசு அந்த இடத்துல என்ன ஆயிரும்? திடீர்னு பார்ப்போம், இப்போ இன்னும் கொஞ்ச நாள் என்ன நடக்க போகுது, துருக்கி கைவிட்டு போயிடும். ஏன் துருக்கி எர்தோகன் ரொம்ப வலிமையா நிக்கிறாரு இப்போ முஸ்லீம்களுக்கு. அடுத்தது என்ன ஆகும்? துருக்கி கைவிட்டு போயிடும். இஸ்லாமிய நாடுகள்லாம் மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்கும், அரபு நாடுகள் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும். இப்போ இந்த நேரத்தில் என்ன சொல்லுவாங்க? ரெண்டாவது எழுச்சியா மண்ணாங்கட்டியா, எங்க இருந்து வரப்போகுது இதெல்லாம்? இருந்ததும் புட்டுவிட்டு போச்சு, எல்லாம் போச்சு. இந்த நேரத்தில் எங்க இருந்து ரெண்டாவது எழுச்சி வரப்போகுது? இவனுக்கு கனவு இப்பயாவது அடிமையா அவங்க சொல்றதை கேட்டு நடங்க. இப்படிப்பான் நமக்கு அட்வைஸ் பண்ணுவோம். இத்தனை நாள் தான் அதை ஏதோ பேசுனீங்க, இனியாவது ஒழுங்கா அவங்க சொல்றதை கேட்டு நடந்தீங்கன்னா ஏதோ உங்க புள்ள குட்டி உங்க புள்ள குட்டியாவது தப்பிக்கும் அப்படிமா. இது இல்ல, அதுக்காக அந்த டானிக் வந்து நமக்கு கொடுக்கும். இந்த முன்னறிவிப்புகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு டானிக் கொடுக்கும். அதே மாதிரி முன்னறிவிப்புகள் நடக்கும்போது நமக்கு என்ன இன்னொரு முக்கியமான இது கிடைக்கும்னா, இந்த தூங்கிட்டு இருக்கிறான்ல நம்ம உலக வாழ்க்கையில தொலைஞ்சு போயிட்டோம். ஒரு சில அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்கும்போது நம்ம டக்குன்னு ரியலைஸ் ஆகி நம்ம இருந்து நம்மளுடைய கியர் சேஞ்ச் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எல்லாருமே அப்படிதானே துனியாவுடைய வாழ்க்கையில ஸ்மூத்தா போயிட்டு இருந்தவங்க தான். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு கல் விழுந்துச்சு, அந்த கல்லு தான் நம்மளை கொண்டாந்து இங்க நிறுத்தி இருக்கு. அந்த டிஸ்டர்பன்ஸ், அந்த டிஸ்டர்பன்ஸுக்கும் அது ஒரு யூஸ்.